அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் மீண்டும் என் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். மறுபடியும் பர்னபாஸை குறித்த ஒரு சர்ச்சைக்குரிய காரியம் பாருங்க. பெண்கள் ஐக்கிய சங்க மாநாடு மத்திய சபை மன்றத்துல நடக்க போகுது. பாளையங்கோட்டை தூய திருத்துவ பேராலயத்துல நடக்க போகுது. என்றைக்கு என்றா வருகின்ற ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி. சரி, இது சந்தோஷமான காரியம். ஆனா இதுல சில தவறுகளை நான் திரும்ப திரும்ப பார்க்கிறேன். பாருங்க, ஒரு பெந்தேகோஸ்தே பாஸ்டர் அனிதா ஜெயதாஸ், இந்த அம்மா ஆபேல் ஜெப மையம் ஸ்ரீபெரும்புதூர் இங்க இருந்து அழைத்திருக்கிறாங்க. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இந்த பெண்கள் ஐக்கிய சங்கத்துக்கு தலைவி யாரு? பிஷப்புடைய ஒய்ஃப் தான். அவங்க பேர் என்னது? அவங்க பேர் தான் ஜெமிமாவா? ஜாய் ஜெமிமா பர்னபாஸ். இவங்க தான் பெண்கள் ஐக்கிய சங்கத்துக்கு தலைவி. இப்போ வருஷத்துக்கு ஒருக்கா இந்த ஜெபம் நடக்குது. இதுல இந்த பிஷப்புடைய ஒய்ஃப் தான் பிரசங்கம் பண்ணணும். சரி, அதை விட்டுருங்க. இந்த அம்மாவுக்கு பிரசங்கம் பண்ண தெரியாது. ஒருவேளை ஐயர்வால இருந்து வந்தவங்க தான், எப்படி பிரசங்கம் பண்றாங்க? அவங்க வாய்ஸ் நான் இதுவரைக்கும் கேட்கவே இல்லை. மக்கள், சபை மக்களும் கேட்டாங்களான்னு ஒன்றும் தெரியல. இவங்க தான் பிரசங்கம் பண்ணணும், இவங்க தான் தலைவி, இவங்க தான் பிரசங்கம் பண்ணணும். சரி, அதை விட்டுருங்க. பெந்தேகோஸ்தேக்காரங்களை உள்ள கொண்டு விட்டு அவங்க மறுபடியும் திருச்சபைக்கு அவங்க சபைகளுக்கு வெளியே தள்ளி விடுவாங்க. இதான் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்முடைய பாளையங்கோட்டை கத்திட்டு உள்ள திருச்சபை பிள்ளைகள் தான் நிறைய பேர் ராஜன் எட்வர்ட் சபைக்கும் துதியின் கோட்டைக்கும் போயிட்டு இருக்காங்க. தொண்ணூறு சதவீதம் ராஜன் எட்வர்ட் சபையில சிஎஸ்ஐ பாளையங்கோட்டை சபையை சார்ந்தவங்க தான் போயிட்டு இருக்காங்க. ஏன் இப்படிப்பட்ட கூட்டங்களுக்கு நீ கூப்பிடுங்க? அவங்க சொல்லுவாங்க, இதெல்லாம் செத்த சபை, ஆவி இல்லாத சபை, அணக்கமே இல்லை, நீங்க ஆவிக்குரிய சபைக்கு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லி மக்களை திசை திருப்பி கொண்டிருக்காங்க. ஆத்துமாக்கள் சிதறடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இங்க பாருங்க, ஒரு நபருக்கு ஐம்பது ரூபா உணவு கட்டணம். எங்க பாளையங்கோட்டை கத்திட்டுல இருந்து வர்ற காணிக்கைக்கு கணக்கு கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு கோடிக்கணக்கில் காணிக்கை மக்கள் போடுறாங்க, திருச்சபை மக்கள். அப்போ ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா இந்த பெண்களுக்குரிய மாநாடு நடத்துறீங்க, அதுல ஐம்பது ரூபா கட்டாயப்படுத்தி வசூலித்து தான் சாப்பாடு கொடுக்கணுமா? நம்ம பிள்ளைகள் கொடுக்கிற பணத்துல சாப்பாடை இலவசமா கொடுக்க கூடாதா? இல்ல யாராவது ஒருத்தர் ஸ்பான்சர்ஸ் பண்ணுங்கன்னா பண்ண போறாங்க. அவ்வளவு செல்வந்தர்கள். இன்னைக்கு பெண்களை கூட்டத்துக்கு சாப்பாடு யாராவது பொறுப்பெடுக்கணும்னா யாராவது ஒருத்தர் முன் வந்து போட்டி போட்டு அதை இப்ப கொடுத்து விடுவாங்க. அதுக்கு ஒரு ஐம்பது ரூபா கட்டாய வசூல். இந்த வசூல் மன்னன் அப்படின்னு தான் பர்னபாஸ் பேர் வைக்கணும். அது மாத்திரமல்ல, கேவலத்தை பாருங்க, சிறு நாணய காணிக்கை பத்து ரூபா நாணயங்களை சேகரித்து உண்டியல் காணிக்கை படைக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஐயோ, இதைத்தானே நான் பிச்சை பிச்சைங்கிறேன். பத்து ரூபா காயின்லாம் சேர்த்து பெண்கள் ஐக்கிய சங்கத்துக்கு தாங்க.
ஐயா ஐயா தான் பிச்சை எடுத்தாருன்னா அடுத்தாப்புல ஐயாவுடைய மனைவியும் அதே தோணியில பிரயாணம் பண்ண ஆரம்பிச்சாச்சு. பிச்சை, மடி பிச்சை, பத்து ரூபா பத்து ரூபா காயின்லாம் சேர்த்து எங்கிட்ட கொண்டு தட்டுங்க, சாப்பாட்டுக்கு ஐம்பது ரூபா கொண்டு தட்டுங்க. அது மாத்திரமல்ல, நல்லா சொல்றேன், நம்ம விமலா பாஸ்கர், அதாவது பாஸ்கர் ஐயாவுடைய மனைவி, சேகர தலைவி, அவங்க நான் அவங்கள பற்றி நான் நல்லா அறிந்திருக்கிறேன். நல்ல ஒரு தெய்வ மனுஷி, நல்லா ஜெபிக்கிறவங்க, நல்ல ஊழியம் செய்யறவங்க, அருமையா பிரசங்கம் பண்றவங்க. ஏன் இவங்க பிரசங்கம் பண்ணா செல்லாதா? இன்னைக்கு இந்த லேடி யாரு எங்கேயோ இருந்து வந்து வரல, ஆபேல் ஜெப மையத்துல இருந்து அனிட்டா வந்தாதான் பிரசங்கம் பண்ண முடியுமா? ஏங்க, ஆண்டவருடைய வார்த்தைகளை பைபிள் இருந்து நாலு வார்த்தை சொல்லி மக்களுக்கு ஆலோசனை கொடுக்கறதுக்கு இதுக்கு நீங்க கரையம் செலுத்தி வெளியே இருந்து கொண்டு வந்து அவங்க பெந்தகோஸ்தே மக்களுக்கு பெந்தகோஸ்தைக்கு போங்கன்னு சொல்லி டீச் பண்ண மறைமுகமா இதற்கு எதற்கு நீங்க இடம் கொடுங்க? மொத்தத்துல திருச்சபையை அழிச்சு கட்டமனாகணும்னு நினைச்சாச்சு. இப்போ இந்த சபைமன்ற பெண்கள் மா மாநாடு நடக்குது ஊசிகோபுரத்துல, மூவாயிரம் பேர் உட்கார்ந்து இது பண்ணலாம், ஆராதிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கூட்டங்களை நடத்துறதுக்காக எங்க கொண்டு போறாங்க? மண்டபம் காட்டுக்குள்ள பதினெட்டு ஏக்கர்ல பதினெட்டு கோடியில என்ன செய்யறாங்க? தியான பெண்கள் தியான மண்டபம். இதை திரும்ப திரும்ப நாங்க தடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை நீங்க கெட்டவே விட மாட்டோம், என்னன்னாலும் சரி. இதுல போராடி மல்லு கட்டி கோர்ட்டு வரைக்கும் போய் ஸ்டே வாங்கி இதை நிறுத்தி தான் தீருவோம். இப்படி மேல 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 தவறுகளை செய்து கொண்டே கேவலப்படுத்துறீங்க. இதெல்லாம் புறஜாதி மக்கள் பார்த்தா சிரிக்க மாட்டாங்க. சிறு நாணயங்கள் பத்து ரூபா காயின்லாம் பிறக்கி எங்கிட்ட தாங்க, சாப்பாட்டுக்கு ஐம்பது ரூபா கொடுங்க. நான் சொல்லிட்டேன், இது மொத்தத்துல உங்க பேர் நாறிக்கிட்டு இருக்கு. நானா சொல்லல, என்கிட்ட இதை அனுப்புறாங்க, ஐயா இதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லி. உங்ககிட்ட கொடூரர்கள்ட்ட பேச முடியாம என்கிட்ட சொல்லி பேச சொல்றாங்க. அதனால தயவு செய்து இதுக்கு ஐம்பது ரூபா வசூலிக்காதீங்க. மக்கள் அள்ளி கொடுக்கிற காணிக்கையில சாப்பாடை கொடுங்க. போன கூட்டத்துல சாப்பாடு கொடுக்கலன்னு சொல்லி எல்லாரும் முறுமுறுத்தாங்கன்னு அதையும் சொல்றாங்க. அதனால இந்த லேடியை உள்ள விடாதீங்க. ஜா யார அந்த பிரசங்கத்துக்கு வருது அனிதா ஜெயதாச வெளில வேண்டாம். சரி, இப்போ நம்ம ஐயரம்மா விட்டுருங்க, யாரு நம்ம விமலா பாஸ்கர் அம்மாவை விட்டுருங்க, அவங்க வேண்டாம். சரி, நம்ம டயசிஸ்ல எவ்வளவோ அருமையாய் பாட்டு பாடி பிரசங்கம் பண்ணக்கூடிய விக்டர் ராஜன் இருக்காங்க, விக்டர் துரை, அவங்க மனைவி கிருபா விக்டர் இருக்காங்க. அவங்களுக்கு மேல இந்த அம்மா யாரு ஆபேல் அம்மா வந்து பேசிடுவாங்களா? யாரு அனிதா அந்த சகோதரி வந்து பேசிருமா? அருமையா தமிழ்நாட்டிலே பாடல் பாடி ஆண்டவரை ஆராதித்து நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய குடும்ப சகோதரி இருக்காங்க. அப்பா தர ஒய்ஃப் இருக்கிறாங்க, எவ்வளவு இருக்கிறாங்க, இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம்.
அப்போ இந்த மாதிரி பெந்தேகோஸ்தேக்காரங்களை உள்ள விடுறதுக்கு நீங்க இடம் கொடுக்காதீங்க. பெந்தேகோஸ்தே அனுபவத்தை நம்ம திருச்சபையில கொண்டு வரதுக்கு தான் நான் பாடுபட்டு இருக்கேன். நம்ம திருச்சபை பிள்ளைகள் எல்லாம் பரிசுத்தாவில நிரம்பி ஜெபிக்கணும், ஆவியில நிரம்பி ஜெபிக்கணும், அந்நிய பாஷையில ஜெபிக்கிறோம், அந்த வரங்களோடு செயல்படணும் என்பதற்காக தான் காட்ஃப்ரே நோபல் இறங்கி கொண்டிருக்கிறேன். பெந்தேகோஸ்தேக்காரங்களை இரவுல கொண்டு விடாதீங்க. நம்ம திருச்சபைக்குள்ள பரிசுத்தாவில நிரம்பி நல்ல தீர்க்கதரிசன வரத்தோடு செயல்படக்கூடிய அநேக பெண்கள் ஸ்திரீகள் இருக்கிறாங்க. எனக்கு தெரியும், ஆலங்குளத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க, புளியரையில இருக்கிறாங்க. சகோதரிகளை சொல்றேன், பேர் சொல்ல விரும்பவில்லை. எவ்வளவோ ஊழியர்கள் நம்முடைய திருச்சபையை சார்ந்து இருக்கும் பொழுது பெந்தேகோஸ்தேக்காரியை கொண்டு உள்ள கொண்டு விட்டு அதுக்கு கட்டாய வசூல் ஐம்பது ரூபாய் வசூல் பண்ணி வீட்டில் உள்ள பத்து ரூபா காயினெல்லாம் பிறக்கி கொண்டு தாங்கன்னு சொல்லி அருவருப்பா. இதெல்லாம் நோட்டீஸ் அடிக்காதீங்க, கேவலமா இல்லை உங்களுக்கு? நோட்டீஸ் அடிச்சு பிச்சை எடுக்கிறது கேவலம். இதெல்லாம் வன்மையா கண்டுக்கிறோம். இந்த அனிதா ஜெப ஜெயதாச கூப்பிடாதீங்க. மக்கள் இதுக்கு என்கரேஜ் பண்ணாதீங்க. திருச்சபை மக்கள், மத்திய சபை மன்றத்தில் உள்ளவங்க இந்த கூட்டத்தை புறக்கணிங்க. நம்ம டயசிஸ்ல உள்ளவங்க வந்து யாராவது பிரசங்கம் பண்ணிட்டு, இல்ல பிஷப்புடைய மனைவி அவங்க பிரசங்கம் பண்ணிட்டு, ஏன் அவங்களுக்கு பிரசங்கம் பண்ண தெரியாதா? இத்தனை வருஷம் ஐயர் அம்மாவா தானே இருந்திருப்பாங்க, எனக்கு அவங்க பிரசங்கம் பண்ண வேண்டியதானே? அத்தனை மக்களுக்கும் நல்லா ஒரு ஆவிக்குரிய செய்தியை கொடுக்க வேண்டியதானே? அதுக்கு தானே வச்சிருக்குது பெண்களுக்கு தலைவி என்று சொல்லி. ஆகவே இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இதை எதிர்த்து நில்லுங்க. சபை மக்கள் தான் நீங்க அவங்களுக்கு பாடம் படிச்சு கொடுக்கணும். மீண்டும் நல்ல செய்தியை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. காட்.